கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ அழைப்பின் சத்தம் ஊழியத்தின் நிமித்தம் மாதத்தின் முதலாவது நாள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் தருகிறதான வாக்குத்தத்தம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30:11. இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்புகள், எல்லா விதமான கண்ணீரின் அனுபவங்கள், உங்கள் புலம்பலினுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் ஆண்டவர் மாற்றி ஒரு ஆனந்த களிப்பை உங்கள் வாழ்க்கையிலே அவர் கட்டளையிடுவாராக. இந்த மாதம் இப்படிப்பட்டதான அனுபவத்தை தேவன் வாழ்க்கையிலே செய்கிறதற்காக ஆண்டவரை நான் நன்றியோடு கூட நான் துதிக்கிறேன். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்கிறான், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆனால் அதனுடைய 6வது வசனத்தில் சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறான், நான் ஒரு காலம் அசைக்கப்பட்டு போவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். 7வது வசனத்தின் பின்பகுதியில் இப்படி சொல்கிறார், உமது முகத்தை நீர் எனக்கு மறைத்து கொண்டபோது நான் கலங்கி போனேன் என்று சொல்கிறார். சங்கீதக்காரன் அவன் வாழ்க்கையில் இருந்ததான சில நன்மையான காரியங்கள், அவனுடைய பலம், அவனுடைய ஐஸ்வர்யம், அவனுக்கு உண்டாயிருந்த கனம், இவைகளை நம்பி நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னான். ஆனால் தெய்வம் தன்னுடைய முகத்தை கொஞ்சம் மறைத்த போது அவன் கலங்கி போனேன் என்று சொல்கிறான். கலங்கி போன அனுபவத்தில் இருந்தவன் ஆண்டவரை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். தெய்வத்தை நோக்கி அவன் அவையக்கூட இடுகிறான். ஆண்டவரே என்று சொல்லி அவன் கூப்பிடுகிற போது அவனுடைய 10வது வசனத்தில் இப்படி சொல்கிறான், கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி நான் கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர் என்று சொல்கிறான். ஆண்டவருடைய சமூகத்திற்கு நேராய் திரும்புங்கள். நாம் ஒப்புரவாக வேண்டிய இடங்களில் தேவனிடத்தில் ஒப்புரவாகி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் கடந்த நாட்களில் இருந்த புலம்பலின் அனுபவங்களை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு ஆனந்த களிப்பாய் மாற்றித்தர அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தையினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.